மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, ஊழலை அழிக்கப் போவதாக கூறும் விஜய் தேறமாட்டார் என்றும் அவரது கட்சியில் இருக்கும் ஆதவ் அர்ஜுனா யோசிக்கியனா என்று ஒருமையில் சாடியிருக்கிறார். லாட்டரி மூலம் ஏழைகளின் வயிற்றில் அடித்து ஊழல் செய்து உருவானவர் ஆதவ் அர்ஜுனா என்றும் அவரை பக்கத்தில் வைத்துக் கொண்டு ஊழலை ஒழிப்பேன் என்று விஜய் கூறுவது வேடிக்கையாக இருப்பதாக செல்லூர் ராஜூ கிண்டல் செய்திருக்கிறார்.
எப்படின்னா நாளைக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றம் வந்து என்னப்பா ஆகுறது? இந்த கட்சியெல்லாம் இருக்குன்றீங்களா? ஏங்க இருக்குமா? எனக்கு என்னமோ சந்தேகம் தான், இது என்னமோ தெரியல. ஏ கமலஹாசனாச்சும் பரவாயில்ல, சும்மா இது பில்டப்லேயே ஓடி போயிடும். இது ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்ற அது வேற. பக்கத்துல யாரு ஆதவ் அர்ஜுனா வச்சிருக்காரு, அவர் என்ன பெரிய யோக்கியமானவன்? டேய், இந்த நாட்டில் ஏழைபாளையில லாட்ரி விற்று ஏழைபாளைகளை சொத்தை சுரண்டி குடும்பம் தான் மார்டின். அந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் அதில் சம்பாரித்த பணம் தான் ஆதவ் அர்ஜுனா. எத்தனை கட்சிக்கு போய் எத்தனை ஊழல் பண்ணி அவர் இன்னைக்கு துணைப்பா அவர் தான் அவர் சொல்றார் விஜய் அப்படின்றார். இதெல்லாம் நாங்கள் சொன்னார், அதெல்லாம் வேணாப்பா, அதை போயிட்டு எங்களுக்கு வேண்டி எங்களுக்கு எதிரி யாருன்னா திமுக தான். டேய், டைரக்ட் ஃபைட்டு திமுக கூட்டணி அண்ணா திமுக, ம் வேற யாரும் கிடையாது. அதெல்லாம் சும்மா சும்மா அதெல்லாம் ஸ்பெஷல் ஷோ மாதிரி சினிமா தேட்டரில் ஸ்பெஷல் ஷோ போடுற மாதிரி. சரி வாங்க, சரி ரொம்ப நன்றி. விசிலா என்னப்பா ஏதா அதுல என்ன பிரச்சனை? சரி வணக்கம்.